Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரொம்ப சுவையான muttai kulambu தான் பார்க்க போகிறோம். இந்த muttai kulambu எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு வெங்காயத்தை சின்ன வெங்காயமாக எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ரெண் கொஞ்சம் குக் ஆனதுக்கும் ரெண்டு மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா குக் ஆகணும்னு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர்ற நேரம் நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இந்த நேரத்தில் நான் ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த நேரத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த தக்காளியோட பச்சை வாடெல்லாம் போட்டு நம்ம இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கழித்து மசாலா இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இதில் அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த வத்தல் தூளும் இந்த கரம் மசாலாவுமே இந்த குழம்புக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் மல்லித்தூள் கூட போடலாம். மல்லித்தூள் வந்து போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இது ரெண்டுத்தையும் போட்டு செய்யும்போதே உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உப்பு கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கேற்றாப்புல சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து உங்களுக்கு வீட்டில் உள்ள எண்ணிக்கை எண்ணிக்கைக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் தேங்காய் துருவல் வந்து அதாவது நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நையாக அரைச்சி சேர்க்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் பால் எடுத்து கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேங்காய் அரைச்சதுலேயே நான் தண்ணி ஊற்றி நான் அதே இதோடு சேர்த்துக்கிறேன். இது வந்து தேங்காய் இல்லை, அந்த நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்க்கும்போது நீங்கள் வெறும் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டு.
நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு எப்படி ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த நேரத்தில் அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கிட்டு நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒவ்வொரு முட்டையாக கேப் விட்டு கேப் விட்டு ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஒரு முட்டையை நல்லா போட்டு அடிச்சுட்டு இதோட மிக்ஸ் பண்ணாலும் ஓகே தான். நான் அந்த மாதிரி பண்ணலை. கொஞ்சமாக முட்டை உடஞ்சிடக்கூடாதுன்னு கேப் விட்டு கேப் விட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் ஊற்றிக்கிறேன். மொத்தம் நான் வந்து ஆறு முட்டை ஊற்றிக்கிறேன். நீங்கள் வீட்டில் உள்ளவங்க எண்ணிக்கைக்கு ஏற்றாப்புல நீங்கள் முட்டையை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி ரெடியாக இருக்கும். இப்போ வந்து நீ கொஞ்சமாக, அதாவது ஒவ்வொரு மஞ்சக்கருவுலையாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு கொத்து மல்லி இலையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சு அதையும் இதோட தூவி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்மளுக்கு இப்படி நல்லா ரெடியாக இருக்கும். நான் அது வந்து ஃபுல்லாகவே கம்மி பண்ணி தான் வச்சுருக்கேன். நம்மளுக்கு இந்த மாதிரி கொதித்து ரெடி ஆக்கணும். முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே ஒரு முட்டை கூட களையவே இல்லை, உடையவே இல்லை, அப்படி மொத்துன்னு இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கணும். குழம்புமே நம்ம தண்ணியாகிடக்கூடாது, கட்டி பதமாக இருக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தண்ணியாக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெசிபி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கணுன்னா ஒரு முட்டையை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் இதில் உள்ள குழம்ப கொஞ்சம் ஊற்றி நல்லா சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா முட்டை சாதம் வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.